கத்தாரில் உள்ள அமெரிக்காவின் ராணுவ தளத்தின் மீது ஈரான் தாக்குதல் நடத்தியுள்ளது. மத்திய வளைகுடாவில் உள்ள கத்தார் நாட்டின் தோஹாவில் அமெரிக்க விமானப்படை தளமான அல் உதைத் தளத்தை குறிவைத்து ஈரான் தாக்குதல் நடத்தியது. ஈரான் வீசிய பத்து ஏவுகணைகளில் ஏழு முறியடிக்கப்பட்டாலும் மூன்று ஏவுகணைகள் மட்டும் இலக்கை தாக்கிவிட்டன. ஈரான் மீது அமெரிக்கா நடத்திய அதே எண்ணிக்கையிலான குண்டுகளையே பயன்படுத்தியதாக ஈரான் தெரிவித்தது. அமெரிக்கா மீதான தாக்குதலுக்கு ஆபரேஷன் பஷாரத் அல் ஃபாத், அதாவது வெற்றியின் நற்செய்தி என்று ஈரான் பெயரிட்டுள்ளது. இருப்பினும் இந்த நடவடிக்கையால் நட்பு மற்றும் சகோதர நாடான கத்தாருக்கோ அதன் மக்களுக்கோ எந்த பாதிப்பும் ஏற்படாது என்று ஈரான் தெரிவித்துள்ளது. இதனிடையே இந்த ஏவுகணை தாக்குதலை தாங்கள் வெற்றிகரமாக முறியடித்ததாக அமெரிக்கா கூறியுள்ளது. தோஹாவுக்கு வெளியே பாலைவனத்தில் அமைந்துள்ள அமெரிக்காவின் அல் உதைத் விமான தளத்தில் சுமார் பத்தாயிரம் அமெரிக்க வீரர்கள் பணியாற்றி வருகிறார்கள். இருப்பினும் தாக்குதலுக்குள்ளான பகுதியானது மக்கள் குடியிருப்பு பகுதிகளில் இருந்து வெகு தொலைவில்தான் இருப்பதாக கத்தார் கூறியது. கத்தார் மட்டுமின்றி சிரியா நாட்டிலுள்ள அமெரிக்க ராணுவ தளத்தின் மீது ஒரு ஏவுகணை தாக்குதலையும் ஈரான் நடத்தியுள்ளது.